ஒரு நாள் எங்க சுந்தரையா சர்ச்சு வாசல்ல நின்று இருந்தாராம். அந்த காலத்துல பஸ் வந்து நிற்கும், டைமிங் பஸ் தான். ஒரு பஸ் வந்து நின்னுச்சான், ஜனங்களெல்லாம் பஸ்ல இருந்து இறங்குனாங்களாம். இவர் இறங்கி ஜனங்களையே பார்த்துட்டு இருந்தாராம். அப்படியே மொத்தமா வந்த கூட்டம் அப்படியே ஒரு கூட்டம் கலைஞ்சு அப்படியே சர்ச்சுக்குள்ள வந்துதான். இன்னொரு கூட்டம் கலைஞ்சு அப்படியே சினிமா தேட்டருக்குள்ள போச்சான். அவர் கேட்குறாரு, சினிமா தேட்டருக்கு போறவங்களுக்கும் சர்ச்சுக்கு வர்றவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம இருக்குதுன்னு கேட்குறாரு. நான் கேட்கிறேன், தேவ சமூகத்திற்கு முன்பாய் வந்து நிற்பதற்கு, ஒரு தெய்வத்திற்கு முன்பாய் வந்து நிற்பதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே எதை மறைத்து எதை ஒழுங்குபடுத்தி எந்த ஒழுங்குல வரணும் அப்படின்ற யோபு சொல்றார், என் கண்களை நான் பொருத்தனை பிரதிஷ்டை பண்ணியிருக்க, பலிபீடத்தில் வைத்திருக்க வேறொரு ஸ்திரீயை நான் எப்படி பார்ப்பது? அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை என்ன தெரியுங்களா? உலகத்துக்கு முன்னால் எப்படி வாழணும் அது கிடையாது, தேவனுக்கு முன்பாக நான் எப்படி வாழணும் அதான் வாழ்க்கை. அப்போ தேவனுக்கு முன்பாய் வரும் பொழுது உங்க சரீரத்தில் எந்த பகுதியும் தெரியாத அளவுக்கு நல்லா கவனமாக தேவ சமூகத்துக்கு வாங்க. நம்ம மனுஷனை பார்க்க வரலங்க, இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லவர் இடத்துல வருகிறோம். நான் சொல்றேன், நம்மளை பார்த்த உடனே அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும்.